Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studioவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் தாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங் snacks க்கு ஒரு சூப்பரான சாலட் நம்ம வீட்டிலே செய்யலாங்க. அதுவும் ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு. நிலக்கடலை சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ரெண்டு கப் நிலக்கடலை எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு கைப்பிடி அளவு ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையுமே தனித்தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் இப்போ வேக வச்சு எடுத்து வச்சதை தான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். ஜஸ்ட்டு நம்ம ஒரு சிம்பிள் மிக்சிங் தான் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து வேக வச்ச நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். இது வந்து ரெண்டு கப்புங்க. அதுக்கப்புறமா ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நான் எடுத்து வேக வச்சுருந்தேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு கடைசியாக சேர்க்கணுன்னா நீங்கள் இதிலையே நீங்கள் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துடுங்க, இல்லைன்னா கடைசியாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது தாங்க ஃப்ளேவர் கொடுக்கும் சாலட்க்கு. ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டால் நிறைய கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது டேஸ்ட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம சாட் மசாலா யூஸ் பண்ணுறோம். அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தாலே போதுங்க. சாட் மசாலா மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் நான் இத்தாலியன் சீசனிங் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் கொடுக்குங்க. இதுவும் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். அவ்வளோதாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை வேக வைக்கும் போதே உப்பு போட்டுட்டீங்க அப்படின்னா இப்போது நீங்கள் உப்பு போட தேவையில்லை. நான் வந்து வேக வைக்கும்போது உப்பு போடலை, அதனால் இப்போது லைட்டாக தேவைப்படுற உப்பு நான் சேர்த்துருக்குறேங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா பீனட் கார்ன் சாலட் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, ரொம்ப healthy யான ஃபுட்டு. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப healthy யான ஃபுட்டுங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. பத்து நிமிஷத்தில் இந்த வேலை முடிஞ்சிடும். ரொம்ப healthy யான ஒரு சாலட். நீங்களும் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். நிலக்கடலை சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.